நியத்துக்குரியவகளே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு தெளிவுபடுத்துகிறான் கொஞ்சம் கவனியுங்கள் அல்லாஹ் கூறுகிறான் فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فان خفتم الا تعدلوا فواحده فواحده الله كرهان பெண்களில் உங்களுடைய மனம் தேடக்கூடிய பெண்களை நீங்கள் திருமணம் செய்யுங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் فانكحوا அல்லாஹுடைய கட்டளை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் பெண்களில் நீங்கள் விரும்பக்கூடிய பெண்களை இரண்டு மூன்று நான்கு திருமணம் செய்வதில் உங்களால் நீதியாக நடக்க முடியாது என்று நீங்கள் பயந்தால் உங்களுக்கு அனுமதி என்ன அனுமதி என்ன ஒன்றுதான் அல்லாஹுடைய மார்க்கத்திலே இரண்டு மூன்று நான்கு இதுவரை ஆண்கள் திருமணம் செய்வதற்கு அல்லாஹ் ரபுல்ல அனுமதி அளித்திருக்கிறான் அல்லாஹ் கடமையாக்கவில்லை அனுமதி அளித்திருக்கிறான் இந்த வசனத்தை சில கூட்டம் விளக்கம் வைப்பார்கள் மசினா இரண்டாக வசூலாக மூன்றாக ஐந்து ஒரு மொத்தம் இரண்டு மூன்று நான்கு ஒன்பது திருமணங்களுக்கு அல்லாஹ் அனுமதி அளிக்கிறான் என்று சில கூட்டம் ஷியாக்களிலே இந்த வைத்துக் கொண்டு விளக்கம் கொடுக்கிறார்கள் அல்லாஹளுடைய தீனிலே சரியான அக்கீதாவின் படி மார்க்கத்தை விளங்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்திலே அல்லாஹ் அனுமதித்தது எத்தனை எத்தனை நான்கு தான் அந்த நான்கிலும் நீதியாக நடக்க முடியாது என்று அறிந்தால் கடமை ஒரு திருமணம் தான் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த சபையிலே ஒரு முக்கியமான சட்டத்தை நம்முடைய சமூகத்திற்கு சொல்லியாக வேண்டும் அல்லாஹுடைய மார்க்கத்திலே அல்லாஹ் சட்டமாக எதையெல்லாம் கொடுத்திருக்கிறானோ அது உள்ளத்தோடு பொருந்தவில்லை என்றால் எம் உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் யாராக மாறுவோம் யாராக மாறுவோம் யாராக மாறுவோம் அல்லாஹுடைய சட்டம் என் உள்ளத்திற்கு பிடிக்கவில்லை என்றால் நான் யார் யார் காபிர் ஆனால் அல்லாஹ் அல்லாஹு இந்த நான்கு திருமணம் என்ற சட்டத்தை இந்த முஸ்லிம்களுக்கு அல்ல அனுமதி அளித்திருக்கிறான் காபிர்கள் விமர்சனம் செய்கிறார்கள் முஷிரிக்குகள் விமர்சனம் செய்கிறார்கள் இதை அவர்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் அல்லாஹ் தீண்டுதலின் காரணமாக வரக்கூடிய விமர்சனங்கள் அதை நாம் கணக்கெடுக்க தேவையில்லை ஆனால் இஸ்லாமை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிம் குறிப்பாக இஸ்லாமை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிம் பெண் இந்த சட்டத்தை ஏற்பதற்கு தயங்குகிறாள் இந்த சட்டத்தை வெறுக்கிறாள் இந்த சட்டத்தை விட்டு தன்னை தூரப்படுத்திக் கொள்கிறான் நான் நான்கு திருமணம் கட்டாயமாக ஆண்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை ஆனால் இந்த நான்கு திருமணம் என்பது அல்லாவால் அனுமதிக்கப்பட்டது என்ற சட்டத்தை எந்த தயக்கமும் இல்லாமல் என் உள்ளம் ஏற்றுக்கொள்கிறது கொள்கிறது என்று கூறக்கூடிய பெண்கள் முஸ்லிம் சமூகத்திலே இல்லாம குறைவிலும் குறைவு இதை பற்றிய பேச்செடுத்தாலே முஸ்லிம் பெண்கள் அதை விட்டு வெறுக்குகிறார்கள் விரண்டு செல்கிறார்கள் கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே இந்த சட்டத்தை எம்முடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ள கொள்ள வேண்டும் இந்த சட்டத்தை எம்முடைய உள்ளம் பொருந்திக்கொள்ள வேண்டும் எம்முடைய உள்ளம் இதை ஏற்று பொருந்திக்கொள்ளவில்லை என்றால் எம்முடைய ஈமான் அல்லா இடத்திலே ஈமானாகவே அங்கீகரிக்கப்படாது அல்லாஹ் பாதுகாப்பானாக கண்ணியத்துக்குரியவர்களில் அதனால் ஆண்களுக்கு அல்ல அனுமதித்தது இரண்டு திருமணம் செய்யலாம் மூன்று திருமணம் செய்யலாம் நான்கு திருமணம் செய்யலாம் அந்த நான்கிலும் அவர் நீதியாக நடக்க முடியாது என்று அறிந்தால் அவருக்கு கடமை என்ன கடமை என்ன ஒன்று ஒரு திருமணம் செய்வது அல்ல அவருடைய மார்க்கத்திலே கடமையாக்கப்பட்டது அதற்கு மேல் திருமணம் செய்வது அவர் அவரின் விருப்பம் அல்லாஹ்வுடைய மார்க்கம் அதற்கு அனுமதி அளித்திருக்கிறதை தவிர அதை அதை கடமையாக்க இல்லை இதுதான் அல்லாஹ் அபுல்லாலமீன் இந்த வசனத்திலே கூறக்கூடிய விளக்கம் அல்லாஹ் அபுல் அலமின் இதிலே ஃபன் கேஹோமா நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் இங்கே திருமணத்தை வலியுறுத்துகிறான் அல்லாஹ் தூதர் முகம்மத் ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹ் வலை இவர் சொன்னார்கள் யாருடைய யாரு யாருக்கு அழைப்பு யாருக்கு அழைப்பு யாருக்கு அழைப்பு திருமணம் செய்யாத வாலிபர்கள் கொஞ்சம் கையை உயர்த்துங்க நீங்க திருமணம் செய்யலையா இரண்டாவது செய்யலையோ முதல் திருமணம் செய்யாதவங்களும் கையை வயிற்றுங்க அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் ய மாஷர ஷபாப் வாலிபர்களே நேரடியாக அழைப்பு முகம்மது ரசூலுல்லாஹ் எம்மிடத்தில் பேசுகிறார்கள் மனிஷ்ததா அமின் குமுல் ஃபல் ஏத்த ஸௌவஜ் யார் செல்வத்தாலும் உடலாலும் சக்தி பெற்றிருக்கிறார்களோ ஃபல் ஏத்த நீங்கள் திருமணம் செய்யுங்கள் விரும்பினால் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை என்ன சொன்னார்கள் உங்களிலே செல்வத்தாலும் உடலாலும் நீங்கள் சக்தி பெற்றிருந்தால் பெற்றிருந்தான் முகமது அவர்கள் கொடுத்த அனுமதி திருமணம் செய்யுங்கள் அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும் கற்பை பாதுகாக்கும் உங்களுடைய பார்வையை அல்ல உங்களுக்கு கொடுத்த ஹலாலான பெண்ணை தேர்ந்தெடுத்து எதை நீ விரும்புகிறாயோ அதை தேடிக்கொள் உன் பார்வையை தாழ்த்தும் அது கற்பை பாதுகாக்கும்

அப்படி செல்வத்தாலும் உடலாலும் சக்தி இல்லை என்றால் உங்களுடைய ஆப்ஷன் என்ன நோம்பு வச்சு கொள்ளுங்க அது உங்களுக்கு இதற்கு பதிலாக